காரமடை அடுத்துள்ள கணுவாய்பாளையம் பகுதியில் இருநூறு கிராமிய கலைக்குழுவினர் பங்கேற்ற பவளக்கொடி கும்மி கலைஞர்களின் எண்பத்தி ஐந்தாவது அரங்கேற்ற விழா சிறப்பாக நடைபெற்றது. கோவை மாவட்டம் காரமடை அடுத்துள்ள கணுவாய்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் கொங்கு மண்டலத்தில் பாரம்பரிய கலைகளில் ஒன்றான வள்ளிக்கும்மி கலை நிகழ்ச்சி மீட்டெடுக்கும் வகையில் கொங்கு மண்ணின் பாரம்பரிய கலை கும்மி ஆட்டத்தின் தமிழ் மணம் விருது பெற்ற பவளக்கொடி கும்மி கலைஞர்களின் எண்பத்தி ஐந்தாவது அரங்கேற்ற விழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தமிழ் நாடகம் நாட்டுப்புற கலைஞரின் திருப்பூர் மாவட்ட செயலாளர் அம்மன் கே விஸ்வநாதன் அவர்கள் தலைமை தாங்கினார். பவளக்கொடி கும்மி ஆட்டக்குழுவின் மூத்த ஆசிரியர் அருணாச்சலம் முன்னிலை வகித்தார். பயிற்சி ஆசிரியர்களான சுமதி சுப்பிரமணி, இந்திராணி சிவகுமார், திலகமணி முருகேஷ், முருகேஷ் பாலச்சந்திரன் ஆகியோர் கிராமப்புறங்களில் உள்ள இருநூறு பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு சுமார் இரண்டு மாதங்களாக கற்றுக் கொடுத்து அதன் அரங்கேற்ற விழா இன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் தாசம்பாளையம் வள்ளிக்கும்மி மற்றும் ஒயிலாட்டம் ஆசான் பத்மஸ்ரீ விருது பெற்ற பத்திரப்பன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குழந்தைகளின் கால்களில் சலங்கை கட்டி பாடல் பாடி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மக்கள் பிரதிநிதிகள், அரசியல் முக்கிய நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கண்டுகளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.